ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பாட்டில் கீரை கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துட்டு மூணு பங்கு ஜலம், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, எண்ணெய் சேர்த்துட்டேன். அப்புறம் கீரை க்ளீன் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளி எடுத்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்து ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கீரை நல்லா வெந்து வந்துடும். ஒன் பாட்டில் நம்ம வந்து கீரை கடையில் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். மார்னிங் நம்ம அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தாளிச்சு கொட்டிட்டா ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து சாதம் ரெடி பண்ணிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் கோவக்காய் கருமது பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கோவக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மண் பாத்திரத்தில் கடுகு, உளுத்தம் பருப்பு திருமாறின்ட்டேன். கடைசியாக நான் வந்து என்ன பொடி சேர்க்குறேனோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கீரையும் ரெடி ஆகிட்டு பாருங்கள். சாத்தும் போது ரெடி ஆகிட்டு கோவக்காய் போட்டு நல்லா வதக்கின்ட்டேன். உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக நான் வந்து தோசை மிளகா பொடி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வேணால் கொஞ்சமாக காரப்பொடி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா தோசை மிளகா பொடி சேர்த்து வதக்கினா சூப்பரான கோவக்காய் வதக்கல் ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் கீரைக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் குத்திட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம், பெருங்காயம் சேர்த்து தாளிச்சின்ட்டேன். கீரையும் ரெடி ஆகிட்டு, சாத்தும் போது ரெடி ஆகிட்டு, கத்திரிக்காய் கரும்போது ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.